வீட்டுக்கு மாப்புங்கிறதே போட்டே பல நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு தான் அதுக்கான நேரமே வந்துச்சு. காலையில பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு எல்லாத்தையும் சுத்தமாக கூட்டி மாப் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலை சாப்பாடோட சேர்த்து மதியத்துக்கும் சமைச்சு வச்சுட்டேன். பூஜை பாத்திரம்லாம் நேத்தே கழுவி வச்சுட்டேன். அதனால இந்த கிளீனிங் வேலை தான் இன்னைக்கு. இந்த மணி பிளான்ட்லாம் எப்படி வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறீங்க, எங்களுக்கு சரியா வளர மாட்டேதுன்னு சில பேர் சொல்றீங்க. அது அப்பப்போ வெயில்ல எடுத்து வச்சு உள்ளே வச்சுட்டா நல்லாவே இருக்கும். மண்ணும் அதை போல நல்லா எருவு மண்ணா நல்லா பொல பொலன்னு இருந்தா அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராகவே கிளம்பிடும். நான் ஒரு செடியிலேருந்தே கிட்டத்தட்ட வீடு ஃபுல்லாவுமே நிறைய கட் பண்ணி கட் பண்ணி வச்சு நல்லா துளிரடிச்சு நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அப்பப்போ அதுக்கு வெயில் தேவைப்படும். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருக்கு. அதனால தான் காலையில எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே குளியல் போட்டுட்டு வந்தாச்சு. இந்த காலகட்டத்தில் உள்ள சூழலுக்கு உடம்புல ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்தாலும் ஏதாவது ஒரு டேப்லெட் எடுத்து போட்டு சரியாயிடுச்சுன்னா அப்படியே விடாம தொடர்ந்து அடிக்கடி அதே பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பா டாக்டர் கன்சல்டேஷன் ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்ல போனா சின்னதா ஒரு தலைவலி வருது, அதுக்கான மாத்திரை போட்டா சரியாயிடுது அப்படின்ட்டு விடாம அடிக்கடி ஏன் அது வருது அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டா எடுத்துக்கிட்டு வாங்க. அப்படியே விட்டுறாதீங்க.